Hi guys, வணக்கம். மதுரை கோட்டத்தில் தொழில்நுட்ப பணிகள் காரணமாக ரயில் போக்குவரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மதுரை ராமநாதபுரம் 06653 இடையே ஆகஸ்ட் 5, 6, 8, 9, 11 மதியம் 12:30 மணிக்கு செல்லும் பாசஞ்சர் ரயில் ரத்து செய்யப்படுகிறது. ராமநாதபுரத்திலிருந்து மதுரைக்கு 06655, சாரி, 06654 காலை 11 மணிக்கு ஆகஸ்ட் 5, 6, 8, 9, 11இல் வரும் ரயில் ரத்து செய்யப்படுகிறது. குருவாயூரிலிருந்து இரவு 11:15 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு ஆகஸ்ட் 4, 5, 8, 10இல் செல்லும் விரைவு ரயில் 16128 விருதுநகர் வழியாக மாற்றி மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை சென்று திருச்சிக்கு சென்றடையும். மாற்று வழியில் செல்வதால் மானாமதுரை, காரைக்குடியில் கூடுதல் நிறுத்தங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து குருவாயூருக்கு ஆகஸ்ட் 8 காலை 9:45 மணிக்கு செல்லும் விரைவு ரயில் 16127 புதுக்கோட்டை வழியாக மாறி வந்து மானாமதுரை, விருதுநகர் வந்தடையும். இந்த ரயிலுக்கு காரைக்குடி, மானாமதுரையில் கூடுதல் நிறுத்தங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து செங்கோட்டைக்கு ஆகஸ்ட் 8 மதியம் 12 மணிக்கு செல்லும் விரைவு ரயில் 16847 புதுக்கோட்டை வழியாக மாற்றி மானாமதுரை, விருதுநகருக்கு வந்தடையும். மாற்று வழியில் செல்வதால் காரைக்குடி, மானாமதுரை ஸ்டேஷன்களில் கூடுதல் நிறுத்தங்கள் உண்டு. திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு ஆகஸ்ட் 4, 11, 18, 25 தவிர ஆகஸ்ட் 2 முதல் 31 வரை காலை 10:15 மணிக்கு செல்லும் ரயில் 06829 திருச்சியிலிருந்து மதியம் 2:30 மணிக்கு தாமதமாக செல்லும். நன்றி, வணக்கம். ஹாய் கைஸ், வணக்கம். நெல்லை மேட்டுப்பாளையம் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை நீட்டிப்பு. நெல்லை மேட்டுப்பாளையம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சென்னை சந்திப்பிலிருந்து, சாரி, நெல்லை சந்திப்பிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு 7 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:30 மணிக்கு மேட்டுப்பாளையத்தை சென்றடைகிறது. இதேபோல் மேட்டுப்பாளையத்திலிருந்து திங்கட்கிழமை தோறும் இரவு 7:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:45 மணிக்கு நெல்லை சந்திப்பை வந்தடைகிறது. இந்த நிலையில் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வரும் இந்த ரயில் சேவை மேலும் 2 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டு உள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: நெல்லையிலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:30 மணிக்கு மேட்டுப்பாளையம் செல்லும் வாராந்திர சிறப்பு ரயில் வண்டி எண் 06030 இந்த மாதம் மற்றும் அடுத்த மாதம் செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இயங்கும் என வகையில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கமாக மேட்டுப்பாளையத்தில் இருந்து இரவு 7:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:45 மணிக்கு நெல்லை வரும் வாராந்திர சிறப்பு ரயில் 06029 இந்த மாதம் மற்றும் அடுத்த மாதம் செப்டம்பர் திங்கட்கிழமையில் மட்டும் இயங்கும் வகையில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.